Namo Himalaya. உங்கள் சந்தோஷத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இல்லை நீங்கள் லைஃப்பில் போகிற ரூட்டில் அவங்க கொண்டு வந்து ஏதோ ஒரு குடைச்சலை கொடுத்துட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கர்சிங், சாபம் விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த சாபம் விடுறது வந்து இந்த டார்க் டைம்ஸில் நிறைய நடக்குது. ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் curse பண்ணுறீங்க, நீங்கள் சாபம் விட்றீங்க, இங்கே உட்காந்துக்கிட்டு சாபம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க யாருன்னா உங்களுக்கு நீங்களே சாபம் விட்டுட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். என்ன சொல்கிற இல்லையே, நான் வந்து அவங்கள இது பண்ணி தான் நான் சாபம் விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அதோட வீரியத்தன்மை அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. தெரியல மீன்ஸ் அந்த அளவுக்கு போகாதுன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நீங்களே வந்து அஃபர்மேஷன்ஸ் மாதிரி பொழுதைக்கும் உட்காந்து curse பண்ணிட்டு இருக்கீங்க, சாபம் விட்டுட்டு இருக்கீங்க. அதுக்காக அந்த ஆளுக்கு நீங்கள் கொடுக்குற சாபம் போய் நோக்காதா சேராதா அப்படின்னு கேட்டால் சேரும். ஆனால் ரொம்ப வந்து யாருக்கு போகும் அந்த ரேஷியோ அப்படின்னு பார்த்தோன்னா அதில் கொஞ்சம் உங்களையும் தாக்கும்னு சொல்ல வரேன். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம நம்மளோட vibration என்ன மாதிரி ஒரு மோடில் நம்ம வந்துட்டு வைப்ரேட் பண்ணுறோமோ அந்த மோடுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம என்விரான்மெண்ட் அமையும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் உட்காந்து ஒரு சாப மோட்லேயே வைப்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த சாபத்தில் ஏன் உங்களுக்கும் திருப்பி உங்களையே வந்து உங்கள் கண்ணே குத்தாதான்ற மாதிரி உங்கள் கண்ணே அது குத்திட்டு போயிடும். ஸோ சாபம் விடுறது அப்படின்னா தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குது, ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, இல்லை வந்து என்னை ஏதோ ஒரு சம்திங் ஒரு நெகட்டிவ் செயல்னால தான் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சியை தேடி போயிட்டுருக்கீங்க, பண்ணிகிட்ருக்கீங்க. அது புரியுது. நீங்கள் முதல்ல என்ன புரிஞ்சுக்கணுன்னா அது ஏதோ உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்ற தன்மைக்கு ஏன் வரவே மாட்டுறீங்க? ஒன்று அதை அப்சர்வ் பண்ணவாது தெரியணும், அதை பார்க்கவா தெரியும், ஏன் அந்த மாதிரி நம்மளுக்கு நடக்குது அப்படின்ற கொஷினாவது ஃபஸ்ட்டு ரேஸ் ஆகணும். சரி, எதுக்கு இது இறைவன் எதுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்றதா தன்மை வரணும். நம்மளுக்கு எந்த தன்மையும் வராது. யாராவது ஒன்று பண்ணிட்டா உடனே உட்காந்து சாபம் மாதிரி வந்து ஃபுல்லாக லெட்டர் எழுதிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா அஃபர்மேஷன்ஸ் மாதிரி திருப்பி திருப்பி ஸ்லோகம் மாதிரி சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க, போயிடுவீங்க. ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, சயின்ஸ் அதுக்கு பின்னாடி இருக்கிறத எல்லாத்தையும் இழுத்து கொண்டு வந்து வச்சு ஒரு மூவி, ஒரு பிளாக் பஸ்டர் மூவி மாதிரி வச்சு பண்ணி விட்டுருவீங்க.
இதனால யாருக்கு என்ன லாபம்? நீங்கள் இப்போது இருக்கிற ஒரு கொஞ்சம் நஞ்ச நல்ல விஷயம் உங்களை சுற்றி இருக்கிறதும் டப்பு டப்புன்னு எல்லா வயரும் கட்டாயிரும். பவர் கட்டு மாதிரி ஃபுல்லாகி அப்புறம் திருப்பி நீங்கள் டார்க் டைம்ஸில் தான் போய் உட்காருவீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குதுன்னா I purely understand the feel, that's okay, it's okay, இதுவும் கடந்து போகும். என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் லைஃப்பில். Trust the life process. இறைவனை நம்புங்க, இதுவும் கடந்து போகும். பரவாயில்ல, தப்பு பண்ணி இருந்திருக்கீங்க, இல்லை நான் கரெக்டாக இருந்தேன், ஓகே, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கல்ல, அதோடு விட்டுருங்க, போனது போகட்டும். ஒன்று போனது போகட்டும்ன்ற தன்மைக்காவது வந்துருங்க. இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் சரண்டர் பண்ண கற்றுக்கோங்க. என்னமோ சொல்ல வரீங்களே இறைவனே, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கதறணும். தயவு செஞ்சு எனக்கு புரிய வைங்க, எனக்கு புரியல, what you are trying to teach me God அப்படின்னு சொல்லி அழுவணும். அதை விட்டுட்டு நீ என்னை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்பியார் மாதிரியெல்லாம் போகக்கூடாது, யோசிக்கக்கூடாது, வார்த்தையை விட்டுறக்கூடாது. நீங்கள் என்ன வார்த்தை விடுறீங்களோ அதுதான் உங்களை சுற்றி ஒரு வைப்ரேஷனில் க்ரியேட் பண்ணி ஒரு எனர்ஜெட்டிக் ஃபீல்டை க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கும். அது என்ன அட்ராக்ட் பண்ணும்? நீங்கள் நெகட்டிவாக த்ரோ பண்ணிங்கன்னா அந்த நெகட்டிவ் ஃபீல்டு என்ன செய்யும்? நெகட்டிவ் திங்ஸாக உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி திருப்பி உங்கள் லைஃப்பில் வந்து தூவி விட்டு போயிடும். தயவு செஞ்சு சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. இது மாதிரிலாம் அப்போ நீ பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்டால் எஸ், எதுவுமே இங்கே வந்து ஏதோ புக்கில் படிச்சுட்டு வந்து இங்கே ஒன்றும் உங்களுக்கு கதை அடிக்கலை. இங்கே என்னென்ன சொல்கிறேனோ அதெல்லாம் என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி எப்படி போய்கிட்டு இருக்கோ அதில் இருக்கிற விஷயங்களை தான் நான் உங்களுக்கு இங்கே அதில் வர இன்சைட்ஸை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சம்திங் எங்கேயோ படிச்சுட்டு இங்கே வந்து வாமிட் பண்ணலை. ஸோ நான் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்படி வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக முடியும் அப்படின்னா உங்களாலையும் அதை விட முடியும். துரோகங்கள் எஸ் எல்லாமே இருக்கும் லைஃப்பில். ஸோ நான் மட்டும் என்ன வானத்தில் வந்து குதிச்சு வரல. Try to understand. Especially யார் சொல்கிறதுனே தெரியல, கேர்ள்ஸ்ன்னு சொன்ன உடனே கேர்ள்ஸ் பக்கம் போயிடுற மாதிரி இருக்கும். Who ever இது especially in relationships, please do understand. என்னமோ உங்களுக்கு ஒன்று டீச் பண்ணுறாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு அந்த புரிதலுக்கு தயவு செஞ்சு வந்துடுங்க. அங்கேயே உட்காந்து தொங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது செட் ஆகாது. திருப்பி அதே பிடிச்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது செட் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் தயவு செஞ்சு அதை விட்டுட்டு அடுத்தது என்ன அப்படின்ற அந்த ப்ரெசன்ட் ஸ்டேட்டுக்கு டக்குன்னு வந்துடணும்.
திருப்பியும் சொல்கிறேன், you are not cursing them, you are creating a cursive energetic field around you. இப்படி ஒரு எனர்ஜெட்டிக் ஃபீல்டு நீங்கள் வச்சுட்டு சுற்றுனீங்கன்னா மறுபடியும் you are going to manifest the wrong person. எல்லாமே நீங்கள் எந்த ஆட்களால் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ திருப்பி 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 அதே மாதிரியே தான் உங்களை சுற்றி வரும் தவிர இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக வரவே வராது. அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்படி பேசுகிறனால ஒரு நெகட்டிவ் vibration க்ரியேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தேவையில்லாத பால், இமோஷ்னல் ட்ரிகர்ஸ் எல்லாமே உங்களுக்கு சுற்றி சுற்றி வந்து பால் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. Unless and until you learn from it. If you pass the test, fine. டெஸ்ட்டில் ஃபெயில்னா என்ன பண்ணுறது? திருப்பி திருப்பி அதே தானே. அப்புறம் இதுக்கு மட்டும் என்ன வேறு ஏதாவது சிலபஸ் கொடுப்பாங்களா? அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரே சிலபஸ் தான். ஃபெயில் ஆனீங்கனாலும் அதே சிலபஸ் தான். ஃபுல்லாக லைஃப் பர்த்தே திருப்பி போகிறீங்கன்னா ஃபுல் லைஃபே வந்துட்டு ஃபெயிலுன்றனால திருப்பி திருப்பி நம்ம அந்த லைஃப் சைக்கிளுக்குள்ளே வந்து சிக்கிறோமே. அப்படி இருக்கிறப்போ அவ்வளோ பெருசாக சுற்றி வர்றப்போ ஒரு சின்ன ஒரு ஸ்லிப் டெஸ்ட் எழுதுறதுக்கு உங்களுக்கு முடியல, அதில் ஆயிரத்தெட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்னா லைட்டை நோக்கியெல்லாம் உங்களால் போகவே முடியாது, போகவே முடியாது. நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், நிறைய பால், நிறைய ட்ரிகர்ஸ், நிறைய situations, everything will be in acceleration மோடில் போயிட்டுருக்கும். இதில் நீங்கள் வந்து எங்கே நீங்கள் கர்சிங் பண்ணிட்டு இருப்பீங்க? யாரை curse பண்ண போகிறீங்க? இறைவனை curse பண்ண போகிறீங்களா? முடியாது. அப்போ யார் தான் நீங்கள் curse பண்ணுவீங்க? So always try to learn from the challenges. அதுதான் நிறைய உங்களை பற்றியே உங்களுக்கு சொல்லும். This is an added tip for you. உங்களை பற்றியே உங்களுக்கு சொல்கிறதுக்கு அதுதான் best example. Your challenges are something which can make you the greatest version. உங்களோட அன்னோன் சைடு எல்லாத்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டுறது அதுதான். உங்களுக்கே உங்களை பற்றி தெரியலையா? கொண்டு போய் உங்கள் சேலஞ்சு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் what is your true potential. இப்போது சொல்லுங்கள், நீங்கள் curse பண்ணுறது வந்து யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கே சிரிப்பாக இருக்கும். இந்த ஒரு புரிதலோட அடுத்த செகண்ட் என்னவோ கொண்டு போய் அங்கேயே யோசிச்சுட்டு இருக்காம ப்ரெசன்ட் ஸ்டேட்டுக்கு வந்துடுங்க. Don't hang in the past, don't hang in the future. Be in the present state. Sending you all love and light. Namo Himalaya.